ஹை காய்ஸ், வெற்றி களஞ்சியம் காவலர் மற்றும் ராணுவ பயிற்சி எதை பற்றி பார்க்க போறோம்னா 2025 பிசிக்கான வேகன்சி, அதோட நோட்டிஃபிகேஷன், என்னென்ன தகுதிகள் தேவை நமக்கு செலக்ட் ஆகணும். 2025 தமிழ்நாடு காவல்துறை கண்டிப்பாக நம்ம செலக்ட் ஆகி ஆகணும் அப்படின்னா என்னென்ன தகுதிகள் நீங்கள் தேவை, எதெல்லாம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். இந்த தகவல் முழுசாக பார்த்துட்டீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். கண்டிப்பாக 2025 நீங்களும் தமிழ்நாடு காவல்துறை இணைய முடியும். பார்த்தீங்கன்னா 2025 பிசி நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. கண்டிப்பாக இன்னும் ஒவ்வொரு மாத காலத்தில் கட்டாயம் 100% நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வேகன்சி எவ்வளோ விடும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கேள்வி ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது வந்து லாஸ்ட் செலெக்ஷன் வேணாம். பிசி அட்டன் பண்ணுறவங்களுக்கு லாஸ்ட் செலெக்ஷன். ஏன் லாஸ்ட் செலெக்ஷன் சொல்கிறேன் அப்படின்னா 24 வயசு இருக்கிறவங்களாம் இது லாஸ்ட் செலெக்ஷனாக இருக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு வேணா ஓரளவுக்கு இன்னும் ஒரு செலெக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடுத்த வருடம் என்ன பண்ணுறாங்க, கால்ஃபரே கிடையாது. ஏன்னா எலெக்ஷன் நடக்க போகுது. இப்போ கால்ஃபர் வச்சாங்க, இப்போ கால்ஃபர் விட்டாங்கன்னா, அதாவது அடுத்த மாதம் கால்ஃபர் விடுறாங்க அப்படின்னா அதுல இருந்து 100 நாட்கள்ல கட்டாயம் தேர்வு நடக்கும். அதுல இருந்து ஒரு மாதம் கழித்து ஒவ்வொரு ப்ராசஸும் திரும்பி திரும்ப நடந்துட்டு நெக்ஸ்ட் இயருக்குள்ளேயே நீங்க என்ன பண்றீங்க, இந்த வருஷம் இந்த 7 டிசம்பர்ல இல்லைன்னா நெக்ஸ்ட் இயர் ஜனவரி பிப்ரவரியில நீங்க ட்ரைனிங் போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும். இப்போ கால்ஃபர் விட்டாங்க அப்படின்னா ஓகேங்களா. அதற்கு பிறகு என்னன்னா எலெக்ஷனுக்கான ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகே, 26ல எலெக்ஷன் நடக்கும் போது, அதனால நெக்ஸ்ட் இயர் கால்ஃபர் கண்டிப்பா கிடையாது. எல்லா ஆட்சியிலும் சரிப்பா, போன ஆட்சியிலும் சரி இந்த ஆட்சியிலும் சரி, அவங்களோட பீரியட் முடியும் போது இருக்கிற மொத்த பல்க் வேகன்சி கண்டிப்பா எடுத்துருவாங்க. ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்தையும் தமிழ்நாடு காவல்துறை இந்த பீரியட்ல தான் நாங்கள் வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு அந்த குடும்பங்கள் வந்து பெருமையா பேசும். கண்டிப்பா அந்த புகழ் எல்லாமே இந்த அரசுல இருக்கிறவங்க தான் சொந்தம் அப்படின்றதுனால அந்தந்த ஆட்சி முடியும் போது அதிகமான வேகன்சி இருப்பாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த ஆட்சியில கடைசி வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பல்காக விடுவாங்க. ஓகேங்களா? குறைஞ்சது 8000க்கு மேலே தான் கண்டிப்பாக ஷுவராக வரும். அதை விட கம்மியாக போன முறை வந்த மாதிரி, அது முதல் முறை வந்த மாதிரி 3000 4000 இதெல்லாம் வரவே வராது. கண்டிப்பாக அதிகமான வேகன்சி தான் வரப்போகுது. அதனால பார்த்தீங்கன்னா போட்டிகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீ மட்டும் படிக்கலன்னா குரூப் 4 படிக்கிறவன் கண்டிப்பாக எழுதுவான். அவன் சும்மா டைம் பாஸே வந்து எழுதுவான். குரூப் 4 படிக்கிறவன் நிச்சயம் எழுதுவான். பிறகு எஸ்ஐ இப்போ படிச்சுட்டு இருக்கான் பாருங்க, அவன் எல்லாம் ஒரு எஸ்ஐ வந்து லட்சம் பேர் படிக்கிறான் அப்படின்னா எஸ்ஐக்கான வேகன்சி உங்களுக்கு தெரியும். ஆனால் கண்டிப்பாக எஸ்ஐ தோல்வி அடைஞ்சா என்ன பண்ணுவான், திரும்பி தமிழ்நாடு காவல்துறையே படிப்பான். படிக்கிட்டோம் நல்லதுதான். ஓகேங்களா? நீ என்ன பண்ணணும், தமிழ்நாடு பிசி தான் ஆகணும்னு சொல்லிட்டு லட்சியமா இருக்கிற பத்தியா நீ என்ன பண்ணணும், அவங்கள விட அதிகமாக படிக்கணும். இப்பத்துல இருந்தே நீ படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். புரியுதுங்களா? இப்ப படிக்க ஸ்டார்ட் பண்ண அப்படின்னா கண்டிப்பா 2025 பிசியில சூப்பரா நீ என்ன பண்ணலாம், செலக்ட் ஆகிடலாம். வேகன்சி சொன்ன மாதிரி என்னது 8000 10,000 மேல கூட போறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா முடிய போகுது, இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துருங்க. அடுத்த முறை வந்து நம்ம வருவோம், வேற வருவாங்க, யார் வந்தாலும் எவ்வளவு வேகன்சி இருக்கு அதே மாதிரி பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபுல்லா எடுத்துருவாங்கண்ணா. அதனால அதை நீ தெளிவா இரு. இப்போ எடுக்க போற பல்க் வேகன்சில கண்டிப்பா நீ போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டனா இப்பவே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடு. ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கேன்னா ரொம்ப சூப்பரா படிக்க ஸ்டார்ட் பண்ணி நோட்டிஃபிகேஷன் முன்னாடி நீ ஒரு ஃபுல்லா படிச்சிருக்கணும். 100 நாள் தான் கண்ணா, 100 நாள் உங்களால ஃபுல்லாத்தையும் படிக்க முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. 100 நாள்ல ஃபர்ஸ்ட் இருக்கிற மாதிரி 55 கட் ஆஃப் 80க்குன்னா ஓரளவுக்கு படிப்பேன். இப்பெல்லாம் 70 63% எடுத்தா மட்டும்தான் உன்னால டபுள் ஸ்டார் அடிச்சு வேலைக்கு போற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. அப்ப அந்த மாதிரி போட்டி நிறைந்த இடத்துல நீ எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கோ. இப்ப இருந்து தொடர்ந்து ஹெவியா நீ படிச்சுட்டே இருந்தா மட்டும்தான் உன்னால கண்டிப்பாக ஜாப் வாங்க முடியும். ஓகேங்களா? அது ரொம்ப ஷூர். கண்டிப்பாக நீ தெரிஞ்சுக்கணும். வேகன்சி சொன்ன மாதிரியே கரெக்டாக அமைஞ்சிரும். நீ வேணா பார்த்துட்டே இருங்க. கல்வி தகுதி என்ன, உடல் தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th மட்டும் படிச்சிருந்தா போதும். நான் பிசி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. 10th படிச்சிருந்தாலே போதும். சார் நான் டிகிரி படிச்சிருக்கேன், எதை வேணாலும் படிச்சிரு, உனக்கு பிசி ஆகணும்னா 10th compulsory முடிச்சிருக்கணும், பாஸ் ஆகிருக்கணும். பர்சன்டேஜ் இவ்வளோ எடுத்துருக்கணும் அவ்வளோ எடுத்துருக்கணும் எதுவும் கிடையாது. 10th படிச்சிருந்து பாஸ் ஆகிருந்தாலே போதுமானது. ஓகேங்களா? அதாவது உடல் திறன் தகுதி என்ன அப்படின்னா, இப்போ தகுதி கல்வி தகுதி அப்படின்னு சொல்லிட்டு 10th மட்டும் சொல்லிட்டேன். Exam எழுதுறதுக்கு என்னென்ன கேட்பாங்க? எக்ஸாம்னா 6th to 10th school books, 6 to 10th இருக்க ஸ்கூல் புக்ஸை ஃபுல்லாக கவர் பண்ணி இந்த டாபிக் அந்த டாபிக் சொல்லிட்டு இந்த முறை வந்து நோட்டிஃபிகேஷன் தெளிவாலாம் கொடுக்கணும்னா 6th to 10th இருக்கிற சமூக அறிவியல், 6 to 10th இருக்க அறிவியல், 6 to 10th இருக்க தமிழ், அந்த போல தான் கொஸ்டின்ஸ் அமையும். அப்படி இருக்கும்போது இருக்கிறது எல்லா இம்பார்ட்டன்ட், எல்லாமே இம்பார்ட்டன் தான். புத்தகத்தில் கொடுத்ததான் முக்கியமானதான் புத்தகத்தில் கொடுத்துருக்கான். அப்படி புத்தகத்தில் அதில் இருக்கிறதுல நீ இம்பார்ட்டன் தேர்ந்தெடுத்து படிக்கிறாங்களோ எதுவும் கிடையாது, எல்லாமே இம்பார்ட்டன் தான். 6 to 10th ஃபுல்லாக கவர் பண்ணி முடிச்சிட்டு அப்படின்னா கம்பல்சரி ஃபுல் மார்க் உங்களால் அடிக்க முடியும். ஓகேங்களா? அதில் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா சமூக அறிவியல் தான் நான் கேட்குறாங்க. சமூக அறிவியல் 27லேருந்து 30 மார்க் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஜிஎஸ்ல மொத்தம் 45 மதிப்பெண்ணும், சைக்காலஜியில் 25 மதிப்பெண்ணும் கேட்குறாங்க. அந்த சைக்காலஜி 25 மதிப்பெண்ல 5 மதிப்பெண் தமிழ் இலக்கணம் கேட்குறாங்க, 20 மார்க் சைக்காலஜியா கேட்குறாங்க. இந்த 45 மார்க்ல ஜிஎஸ்ல 27லேருந்து 30 மதிப்பெண் எதை கேட்குறாங்க அப்படின்னா ஹிஸ்டரியை மட்டுமே கேட்குறாங்க. ஓகேங்களா? 27 30 சமூக அறிவியல் மட்டுமே கேட்கலாம். ஹிஸ்டரி ஒரு 9 மார்க்கு, ஜாகிரபி ஒரு 9 மார்க்கு, எக்கனாமிக்ஸ், சிவிக்ஸ் இதெல்லாம் சேர்த்து ஒரு 9 மார்க். அதாவது 3 பகுதியில் 9 9 மார்க். ஓகேங்களா? அதான் 27, மீதி 1 2 ஜிஎஸ்ல சேர்த்து எல்லாமே 30 மார்க் குறையாம நம்ம என்ன பண்றோம் சமூக அறிவியல். ரொம்ப பெரிய ஒரு பல்கான இது வந்து சமூக அறிவியல் தான் இருக்கு. அதை நீ ரொம்ப கிளியரா ஃபர்ஸ்ட் வந்து சூப்பரா படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? எதுவுமே விடக்கூடாது. அப்புறம் அறிவியலிருந்து 10 மதிப்பெண் கேட்கறோம். 10லேருந்து 12 மதிப்பெண் அறிவியலிருந்து வந்து அறிவியல். அதன் பிறகு என்ன பண்ண முக்கியத்துவம் தரணும். அதன் பிறகு ஜிஎஸ் currentaffairs ரொம்ப ஈஸியாக பிசியில் எதிர்பார்க்குற மாதிரி இல்லை. உங்களுக்கு தெரியலனாலும் நீ ஜிஎஸ்ன்னு தனியாக வந்து currentaffairs டைம் ஒதுக்கி படிக்கலனா கூட தமிழ்நாடு காவல்துறையில் உன்னால currentaffairs அடிக்க முடியும். அந்த அளவு ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஓகே, நீ வந்து 70 மார்க் exam எழுத போகிற, 70 மார்க்கு 65 கம்பல்சரி அடிக்கலாங்கன்னா சூப்பராக நீ படிச்சுட்ட அப்படின்னா. அதன் பிறகு என்ன அப்படின்னா பிசிக்கல். பிசிக்கல் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா ரன்னிங் இருக்குது, லாங் ஜம்ப் இருக்குது, ரோப் கிளைம்பிங் இருக்குது. ஓகேங்களா? எல்லாத்தையும் கரெக்டாக சூப்பராக பர்ஃபார்ம் பண்ண அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் செலக்ட் ஆக முடியும். இது எல்லாத்தையும் சேர்த்து 24 மதிப்பெண் தான். 24 மதிப்பெண் வந்து பிசிக்கல் பண்ணுறாங்க. ஓர் 8 8 2 8 3 8 24 மதிப்பெண். 3 ஈவெண்ட் இருக்குது. ஒவ்வொரு ஈவெண்ட்லையும் 8 8 மதிப்பெண் தான். இப்போ ஒரு ஸ்டார் அடிச்சா 4 மதிப்பெண், 2 ஸ்டார் அடிச்சா 8 மதிப்பெண் தான். ஓகேங்களா? ஒரு ஸ்டார் அடிச்சா 4 மதிப்பெண், 2 ஸ்டார் அடிச்சா 8 மதிப்பெண். ஒவ்வொரு ஈவெண்ட்லயும் 2 ஸ்டார். ஸ்டாரே அடிக்கல அப்படின்னா 0 மதிப்பெண் தான். நீக்கெல்லாம் கிடையாது. அதுக்கு முன்னாடி இருந்தது இப்போ கிடையாது. ஸ்டாரே அடிக்கலாம் எலிஜிபிள் தான், ஆனா 0 மதிப்பெண். ஓகேங்களா? ஓவரால் ரெண்டுத்தையும் சேர்த்து உனக்கு என்ன வருதோ அதுக்கேற்ற மாதிரி உனக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாத இப்போ நீ சமூக அறிவியல் 30 மார்க் வருது, இதை படிக்கிறோம் அதை படிக்கிறோம். அறிவியல் நீ 10 மார்க் தான் படிக்கிறீங்க போறோம்னா நம்ம வெற்றி களஞ்சியத்தின் மூலியமா என்ன பண்றோம், புத்தகம் அறிமுகம் செஞ்சிருக்கோம். 6 பாக புத்தகம் இருக்கு. ஓகேங்களா? சமூக அறிவியல்ல ரொம்ப தெளிவா சூப்பரா கொடுத்துருக்கோம். 6 முதல் 10 வரை எல்லாத்தையும் தெளிவா சொல்லிட்டோம். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் நீ கிளியர் பண்றது ரொம்ப சூப்பரா இருக்கும். 32 மார்க் குழந்தை கூட அடிக்கணும்னா ரொம்ப ஈஸியா அடிச்சிடலாம். 6 to 10 மொத்தமே ஒரு வாரம் கூட தேவைப்படாதுன்னா 32 மார்க்குமே அடிக்கிறதுக்கு அதுவே ரொம்ப அதிகம். என்ன பொறுத்த வரைக்கும் 32 மார்க்கு ஒரு வாரமே போதும் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கெல்லாம். தெளிவா உட்காந்து படிச்சோம்னா சூப்பரா நீ என்ன பண்ணலாம், தமிழ்னா கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? இதே மாதிரி சயின்ஸ் பார்த்தீங்கன்னா 9th 10th ரொம்ப வெயிட்டேஜ் கொடுத்து படிச்சோம். ஓகேவா? 9th 10th ரொம்ப, அது பிறகு 8th 7th 6th அதே போல வரணும். அப்போ மட்டும் தான் ரொம்ப சூப்பராக உங்களால் மார்க் எடுக்க முடியும். ஓகேங்களா? சைக்காலஜி ரொம்ப எளிமையானது. தமிழ்நாடு காவல்துறை சைக்காலஜி தான். ஓகேங்களா? ரொம்ப ஈஸியாக அடிக்கலாம். அதாவது ரொம்ப ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணணும், உள்ளே போகணும், டிஃபிகல்ட்டாக கேட்பாங்க, ரொம்ப கஷ்டமானதெல்லாம் கேட்பாங்க. ஈஸியான டாபிக்ல ஃபர்ஸ்ட்ல இருந்து ரெண்டாவதுலேயே கேட்டுருவாங்க. அந்த மாதிரி ரொம்ப எளிமையாக இருக்கும். அதே நீ சூப்பராக அடிக்க முடியும். நம்ம வெற்றி கழகத்துக்கு மூலமா 6 பாக புத்தகத்தை வெளியிட்டு இருக்கோம். ஓகேங்களா? தமிழ் புத்தகம், அறிவியல் புத்தகம், சமூக அறிவியல் புத்தகம், இந்த மூணுத்தோட புக் பேக் சேர்த்து ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கோம். அப்புறம் சமூக அறிவியல அதிக மதிப்பெண் கேட்கணும், மேலும் அறிந்து கொள்வோம், உங்களுக்கு தெரியுமா, தகவல் தொகுப்பு, பிழை பேழை, தகவல் பேழை, இது முக்கிய அட்டவணை, இது எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கோம். சமூக அறிவியல ஸ்பெஷலாக கொடுத்துருக்கோம். 6 பாக புத்தகங்களா நம்ம வெளியிட்டிருக்கோம். நான் சைக்காலஜி ஒரு புத்தகம், ஓகேங்களா? அந்த புத்தகத்தை நீ வாங்கி படிக்கும்போது கட்டாயம் என்னால் 100% தேர்ச்சி பெற முடியும். புத்தகத்தை வாங்கி படிச்சா மட்டும் தான் தேர்ச்சி பெற முடியுமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது உன்னோட தனிப்பட்ட விருப்பம். படிக்கிறதுக்கு என்ன இல்லை, ஆனா நான் படிக்கணும் 100% பாஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீ புத்தகத்தை வாங்கி பயன்பெறலாம். இல்லை நான் ஆல்ரெடி நான் படிச்சுட்டு இருக்கிறேன், நான் புத்தகத்திலே படிக்கிறேன், ஸ்கூல் புக்லேயே படினா ரொம்ப சூப்பர். நீ ஸ்கூல் புத்தகத்திலே கூட படி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நான் உறுதி தரேன் என்ன அப்படின்னா, என் புத்தகத்தை நீ வாங்கி படிக்கும்போது 100% தேர்ச்சி ஒன்று கட்டாயம் இருக்குது. ஏன்னா நான் வந்து புத்தகத்தை வந்து படிக்க சில பேருக்கு வந்து படிக்க முடியாது. புத்தகத்துல லைன் பை லைனா நீ எடுத்துருக்கிற கொஸ்டின்ஸ் அதனால லைன் பை லைனா ஒரு கொஸ்டின் பற்றி புத்தகத்தை படிக்கும்போது சகிப்புத்தன்மை உனக்கு வரும். அந்த சகிப்புத்தன்மை வரக்கூடாதுன்றதுக்காக தான் புத்தகத்தை சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். புத்தகத்தை நீ வாங்கி பார்த்தோம் அப்படின்னாலே உங்களுக்கு பக்காவாக இருக்கும். லைன் பை லைனா ஒன் வேர்ட் ஆன்சர்ல ரொம்ப சூப்பராக தெளிவாக கொடுத்துருக்கோம். கூற்றுல இருந்து எல்லாமே அதை தெளிவாக அமைஞ்சிரும். நீ ஒன்ஸ் படிச்சுட்ட அப்படின்னா கண்டிப்பா தமிழ்நாடு காவல்துறை 100% தேர்ச்சி பெற்றுவ. நம்ம புத்தகத்தை பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்கும் நம்ம என்ன பண்றோம்னா ஆன்லைன் கிளாஸஸ் ஃப்ரீயா தரோம். ஏன்னா புத்தகத்தை நீ வாங்கிட்ட அப்படின்னா சும்மா உன்னால வச்சுல இருக்க முடியாது. படிப்ப நார்மலா படிப்ப உனக்கு புரியும், சிலது புரியாது அப்படின்னு கொஞ்சம் நார்மலா. ஆனா எல்லாமே ஒன் வேர்டு தான் இருக்குது. உன்னோட மனநிலைமைக்கு ஏற்ற மாதிரி சொல்றேன். உனக்கு என்ன பண்ணணும்னா வழிகாட்டுதல் படி என்னன்னா நான் வந்து ஆன்லைன் கிளாஸஸ் தருவேன். ஓகேங்களா? ஃபுல்லா exam முடியிற வரைக்கும் ஆன்லைன் கிளாஸஸ் நான் ஃப்ரீயா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவேன். நீ வேலைக்கு போகணும், அது மட்டும் தான் என்னோட குறிக்கோளா இருக்கும். புத்தகத்தை வாங்குறவங்களும் சரி, நம்மளோட பயனர்களும் சரி. ஓகேங்களா? அது நீ கட்டாயம் தெளிவா மனசுல வச்சுக்கோ. இந்த முறை வேகன்சி ரொம்ப அதிகமா இருப்பதுன்னா அதனாலதான் இந்த வீடியோவே அதுதான் 25ல அதிக வேகன்சி வரும்போது நீ இப்பத்திருந்தே படிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ரொம்ப சூப்பரா படிக்கும். ஓகேங்களா? சூப்பரா படிச்சோம்னா கண்டிப்பா இந்த 25ல நீ வந்து வேலையா வாங்கிடலாம். ஓகேங்களா? மறந்துடாத, ரொம்ப சூப்பரா படிக்கணும். நீ ஏன் இதை மீண்டும் மீண்டும் சொல்றேன் அப்படின்னா அடுத்த வருஷம் கால்ஃபர் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோ. அடுத்த முறை கால்ஃபரே கிடையாது. இதுதான் உங்களோட கடைசி செலெக்ஷன் அப்படின்னு நினைச்சு நீ படிச்சாகணும். ஓகேங்களா? ஓகே கண்ணா, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.